வாக்காளர் பட்டியலில் இருந்து மதுரை மாவட்ட பாஜக தலைவரின் தாயார் பெயர் நீக்கப்பட்டதை கண்டித்து ஆட்சியர் அலுவலகத்தில் பாஜகவினர் மனு கொடுத்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகேந்திரன், என்ன நிலவரம்?
வணக்கம் பிரீதா. மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மாரி சக்கரவர்த்தியின் தாயார் ராஜேஸ்வரியின் பெயர் வந்து அந்த வாக்காளர் அந்த லிஸ்டில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு புகார் என்பது எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த மதுரை அந்த மாநகர் மாவட்ட அந்த பாரதிய ஜனதா கட்சியின் அந்த வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் தற்போது புகார் கொடுப்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். மதுரை அந்த மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அந்த சங்கத்தினுடைய அந்த ரமேஷ்குமார் என்பவர், அந்த சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ரமேஷ்குமார் என்பவர் வந்து இந்த அவர் அந்த புகார் கொடுத்திருக்கிறார். தற்போது இந்த புகார் தொடர்பாக அவர்கள் வந்து எந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள் என்பது குறித்து பேசுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் நம்மிடமே இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த SIR பணிகள் வந்து இப்போ நடந்து எல்லா பகுதியிலும் வந்து இந்த மனுக்கள்லாம் அந்த ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து எப்படி அவங்களோட வாக்கை வந்து நீக்கிறாங்கன்றதை எதை மூலயமா கண்டுபிடிச்சிங்க? இப்போ அவங்களோட குற்றச்சாட்டு என்ன? மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
SIR பணின்னு ஒன்று வராட்டினா இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தில் மாரி சக்கரவர்த்தியுடைய தாயார் ராஜேஸ்வரி அம்மாள் ஓட்டு நீக்கப்பட்டது எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. SIR பணி வந்தனால நாங்கள் அதை அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப தான் அந்த விஷயம் தெரிய வருது. அதாவது நேற்று ஒரு மனு கொடுக்குறோம், SIR பணி வேணும், ப்ளஸ் வந்து SIR பணியில் ஈடுபட்டுள்ள பிஎல்ஓக்கள் வந்து ஆளும் திமுகவுக்கு சாதகமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருந்தோம். அந்த மனு கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி அவருடைய தாயாருடைய ராஜேஸ்வரி அம்மாளுடைய ஓட்டு வந்து வடக்கு தொகுதி பூத்தி எண் இரநூத்தி ஒம்பது வந்து நீக்கப்பட்டிருக்கு. இது சொந்தமாக நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்து டிஆர் மாவட்ட ஆட்சியர் இல்லாதனால டிஆரோட கொடுத்துருக்கோம். டிஆர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓட்டை சேர்த்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஓட்டு சேர்க்குற விஷயமில்ல, இதில் இந்த இந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கோம். அதை கண்டிப்பாக செய்யறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ குறிப்பாக இந்த மதுரை வடக்கு தொகுதியில் அந்த மா அவங்க பாரதிய ஜனதா கட்சி மாநகர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தியோட தாயார் அந்த வாக்கு அந்த ஒரு வாக்கை மட்டும் நீக்கியிருக்காங்களா, இல்லை இது மாதிரி அதிகமான வாக்குகளை நீக்கியிருக்கிறதுக்கும் அதிகமான வாக்குகளை சேர்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை அந்த குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கீங்களா? அதே மாதிரி நிறைய பேரோட வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தா அது தொடர்பாக என்ன அடுத்த கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள போகிறீங்க?
அதாவது மாரி சக்கரவர்த்தி எங்களுடைய மாவட்டத்தினுடைய தாயார் ஓட்டு நீக்கப்பட்டது நாங்கள் எங்களுக்கு தெரியும். இது போக ஏகப்ப இப்போ இந்த இது நிகழ்ச்சி வந்து இப்போ நாங்கள் போர் கொடுக்க வந்தோம். இங்கே உள்ள ஆட்களை நிறைய பேர் எங்கள் ஓட்டு நீக்கியிருக்கோம்னு சொல்லி சாதாரண பொதுமக்கள் நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி திமுகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு ஆதரவாக உள்ள ஓட்டை வந்து விட்டுறாங்க. திமுகவுக்கு எதிராகவும் அதிமுக பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள ஓட்டை வந்து ஒரு கண்டறிஞ்சு ஒரு அந்த பிஎல்ஓக்கள் வந்து நீக்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்கன்ட்டு நான் குற்றச்சாட்டு வச்சுருக்கோம். அதை டிஆர்ஓ தெரிவிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ SIR பணி வந்தனால தான் அந்த விஷயங்கள் தெரிய வருது.
SIR பணி எஸ்ஐஆர்ன்றது வராட்டினா அந்த விஷயமே எங்களுக்கு தெரிய வந்திருக்காது. அதனால் SIR பணி வேணுன்றதை நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம்.
இப்போ குறிப்பாக அந்த SIR பணி வேணும், அதே போன்று திமுக நிர்வாகிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்கிற மாதிரி சொன்னீங்க. நேற்று வேறு மனு கொடுத்தோம்னீங்க. எந்தெந்த பகுதியில் இந்த இதை வந்து நேரடியாக அந்த கல கள ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கீங்க? இப்போ இந்த தினமணி டாக்ஸ் பகுதியிலலாம் வந்து திமுக நிர்வாகிகளுக்கு சப்போர்ட்டாக வந்து பண்ணுறாங்கன்னீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
மேலமட
குறிப்பாக திமுக வந்து இந்த SIR அந்த பணிகளை வந்து மொதல் வந்து எதிர்த்தாங்கல்ல, அது எதனால இருக்குன்றதை நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கீங்களா, அதை சொல்லுங்கள்.
இது போன்று தி SIR பணி வர்றதுக்கு முன்னாடி அவங்க அவங்க செஞ்ச ஆய்வில் வந்து ஏகப்பட்ட தில்லுமுள்ளு வேலை செஞ்சுருக்காங்க. அதாவது திரும்ப சொல்கிறேன், திமுகவுக்கு ஆதரவான ஓட்டுகளை விட்டுட்டு எதிராக உள்ள ஓட்டுகளை வந்து நீக்கியிருக்காங்க. அது பூரா இப்போ வெளியே வர்றதுனால தான் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம்ன்றது வந்து இந்த மாதிரி பணிகளை, இந்த மாதிரி தில்லுமுள்ளுகளை வந்து வெளியே வரது தெரியாமல் கண் கண் துடைக்கிறதுக்காக தான் அந்த இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வச்சுருக்காங்க. அதே போல் எங்களுக்கு கிடைச்ச தகவல் பூரா தினமணி தினமணி நகர் பகுதியில் பரவ தினமணி நகரில் ஒரு இது மாதிரி நடந்திருக்கு. மேலமட பகுதியில் வந்து இதே மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு புகார் வந்திருக்கு. மதுரையில் பல்வேறு இடங்களில் இது மாதிரி வந்து ஒரு புகார் எழுந்திருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் விரைவில் எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளாக கூட்டம் போட்டு அடுத்த நடவடிக்கை நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
கண்டிப்பாக பிரீதா, இந்த SIR பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த அரசு அலுவலர்களை ஆளும் அந்த திமுக அரசினுடைய அந்த கட்சி நிர்வாகிகள் தாங்கள் சொல்வதை அவர்கள் தான் புதிதாக அந்த வாக்காளர்கள் சேர்க்க வேண்டும். அதே போன்று தங்களுக்கு பிடிக்காதவர்கள், தங்கள் கட்சிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள் யார் இருப்பார் இருப்பார்களோ அவர்களது வாக்குகளை நீக்குவதற்கான அந்த நடவடிக்கைகளை இவர்கள் வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக செய்யப்பட்டு வருவதாகவும், அதே போன்று மதுரை மா மதுரை மாவட்டத்தில் மட்டும் அதிகமான வாக்குகளை திமுக வந்து அவர்களுக்கு சாதகமானவர்களை சேர்த்திருப்பதாகவும், அவர்களுக்கு எதிரான வாக்குகளை அதிகமான வாக்குகளை வந்து நீக்கியிருப்பதாகவும் வந்து ஒரு குற்றச்சாட்டு என்பது வந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய அந்த தேர்தல்களில் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தியின் தாயார் அந்த ராஜேஸ்வரி என்பவர் வந்து வாக்கு செலுத்தியதாகவும், குறிப்பாக அவர் வந்து அந்த சொந்த வீட்டில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே முகவரியில் வசித்து வரும் நிலையில் அவரது வாக்கை எப்படி நீக்க முடியும், அதை நீக்கிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனதான் இந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் இந்த புகார் மனு என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. பிரீதா.
திட்டமிட்டு எதிர்க்கட்சியினரின் வாக்கை திமுக நீக்குவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.